மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் ஏஎம்ஆர் சுமங்கலி ஜுவல்லர்ஸ், குகை மற்றும் நான்கு road, Salem.
Taste Daily. Taste the Daily.
Sir, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வருகின்ற இந்த மூன்று பெயர்ச்சிகளும் கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை செய்யும்?
ஜென்ம ராசியிலிருந்து கேது பகவான் இந்த வருஷம் விலகிறார். அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல அமைப்பு தான். அது மட்டும் இல்லாமல் ஆறாம் இடத்துக்கு சப்போர்ட்டிவாக ராகு வராங்க. ஏழுல சனி போகிறது ஒரு வகையில் தீமை, ஆனால் வேறு சில விஷயத்துக்கு அது நன்மையை தரும். ஓவராலாகவே இவங்களுக்கு எல்லா விஷயத்துலையுமே நல்லா தான் இருக்குது. ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொல்லமே தவிர, குறிப்பாக பொருளாதாரத்துக்கும் அந்த முதலீட்டுக்கு ஏற்ற உழைப்பை பண்ணுங்க. ஆனால் கடனை ஏற்படுத்தி முதலீடு போடாதீங்க. ஆறில் இருக்கிற ராகு கடனை அடைப்பார். நீங்கள் புதுசாக போய் கடனை உருவாக்கிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அது டிஸ்டர்பன்ஸை ஏற்படுத்தும். நாலாம் அதிபதி ஏழாம் அதிபதியான குரு போய் பத்தில் அமர்றார். இது வந்து ஒர்க்கில் எப்போவுமே குரு பத்தாம் இடத்துக்கு வந்துட்டாலே அந்த
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வருகின்ற இந்த மூன்று பெயர்ச்சிகளும் கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை செய்ய போகும்?
கன்னிராசிக்காரங்களுக்கு சில இடங்களில் நல்ல ஏற்றம் உண்டு. ஒரு சில விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தாங்கன்னா போதும். முதல்ல நம்ம நன்மையை பார்த்துருவோம். ஜென்ம ராசியிலிருந்து கேது பகவான் இந்த வருஷம் விலகிறார். அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல அமைப்பு தான், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஆறாம் இடத்துக்கு சப்போர்ட்டிவாக ராகு வராங்க. ஏழில் சனி போகிறது ஒரு வகையில் தீமை, ஆனால் வேறு சில விஷயத்துக்கு அது நன்மையை தரும். அது என்னங்கிறத நம்ம பார்த்துருவோம். முதல் அமைப்பாக இவங்க ஜாதக அமைப்படி வேலை கிடைக்கும், நல்ல வேலையே கிடைக்கும். ஆனால் அந்த ஒர்க்கில் கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கிற மாதிரி இருக்கும். பத்தாம் இடத்துல குரு போகிறதுனால உத உடனே வந்து பதவிக்கு இடராயிடும் அப்படிலாம் வேலை போனாலும் டக்கு டக்குன்னு வேலை கிடைச்சிரும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆறாம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் நல்ல வேலை வாய்ப்புகளையும் வாங்கி தருவாங்க. அதில் என்ன ப்ரெஷர் இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுனீங்கன்னா மட்டும் போதும், நல்ல க்ரோத் ஒன்று இந்த காலகட்டத்தில். இது ஃபஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, வெளியூர் வேலை வாய்ப்புக்கு யாராவது முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களும் ஃபாரின் போகிறதுக்கான யோகம் உண்டு. கிட்டத்தட்ட நம்ம பார்த்த எல்லா விஷயங்கள்லையுமே வந்து ஃபாரின் அப்படிங்கிறது ஒரு கா காமனாக வந்துருச்சு. ஏன்னா குரு ஒரு இடத்துல சப்போர்ட் பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்புவார். ஒரு சிலர் ராகு கேதுக்கள் சப்போர்ட் பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்புவாங்க. இவங்களுக்கு ராகு பகவானும் கேது பகவானும் சப்போர்ட் பண்ணி வெளியிடங்களுக்கு அனுப்புகிற ஒரு அற்புதமான அமைப்புகள் இந்த காலகட்டம் அமைகின்றது. ஸோ வெளிநாடு முயற்சி எடுக்கிறவங்களுக்கு இது ஒரு சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க ஒரு நல்ல பாப்புலாரிட்டியை கிரியேட் பண்ணணும், இல்லை மக்கள் செல்வாக்கை பெறணும், ஏதாவது ஒரு சீட் கொடுக்குறாங்க நிற்கணும், நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் அதற்கான ஒரு மதிப்பு மரியாதை, அந்த பதவியை ஹோல்டு பண்ணுறதுக்கான தகுதி இந்த காலகட்டத்தில் கிடச்சிரும். மக்களின் நம்பிக்கையை பெறுவாங்க.
வெற்றிகள் நிறைய பெறக்கூடிய ஒரு காலகட்டம். இப்போ உதாரணத்துக்கு எலெக்ஷனில் வெற்றி பெறலாம், அல்லது ஏதேனும் வழக்கு தொந்தரவுகள் சிலருக்கு போய்கிட்டு இருக்கலாம். ஆக மொத்தத்தில் தன் எதிரியை கொஞ்சம் சிரமப்பட்டு வெற்றி கொள்ளுகின்ற ஒரு நல்ல காலகட்டம் இது. சரிங்களா? ஆக வழக்கு வெற்றிகளை எது போய்கிட்டு இருந்தாலும் இப்போ போயிட்டு வாய்தெல்லாம் வாங்க வேண்டாம், டைரெக்டாக போய் ஆஜராயிருங்க, வெற்றி உங்கள் பக்கம் உண்டு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்க. சமூகத்தில் எந்த அளவுக்கு இவங்க இந்த பொது விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு மரியாதை கிரியேட் ஆகுதோ அந்த அளவுக்கு குடும்பத்தில் பிரச்சனை வரும். அதை எப்படி ஈடுகட்டுறது பின்னாடி பார்ப்போம். ஆனால் இந்த சமூகத்தில் கிரியேட் ஆகிற இந்த பேர் உங்களுக்கு நீடிச்சிருக்கும், ஒரு நல்ல பெருசாக விஸ்தீரணமாகும். இப்போ உதாரணத்துக்கு ஸ்டேட் லெவல் பொறுப்பில் இருந்தவர் ஒரு மாநி மா ஒரு தேசிய அளவு கட்சியில் இருக்காருன்னா நேஷ்னல் லெவலில் போயிடுவார். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இது. கூட்டுத்தொழில் கூட்டுத்தொழில் செய்கிறவங்களுக்கு இது ஒரு வெரி குட் பீரியட். சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் இருக்கலாம் அப்பப்போ, அதுக்கு நீங்கள் வெள்ளை அறிக்கையை வெளியிட்டணும் லாப நஷ்டத்தை. மற்றபடி அந்த கூட்டு தொழிலில் நல்ல வியாபாரம் அதிகரிக்கிறது, பொருளாதார ரீதியாக வரவு அதிகரிக்கிறது, ஆப்வியஸாக வாடிக்கையாளர்கள் அதிகரிக்கிறது, இது எல்லாமே சிறப்பாக இருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும். தனிப்பட்ட முறையில் தொழில் பண்ணுறவங்களுக்கும் தொழிலில் சின்ன சின்ன ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கலாம். ஆனால் தொழில் போட்டியாளர்களை வென்று அதை தாண்டி தொழிலை நல்லபடியாக நகர்த்தி வருமானத்தை கொண்டு வந்து காட்டுற அளவுக்கு இந்த காலகட்டம் பெஸ்ட்டான காலகட்டம். ஸோ என்னென்னா உழைக்கணும், அதை அதுக்கு மட்டும் நீங்கள் கொஞ்சம் தயங்காமல் உழைச்சிட்டிங்க அப்படின்னா it is a very good period. நல்ல நகர்வை ஏற்படுத்தி கொடுத்துரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. சரிங்களா? அது ஒரு பக்கம் நகர்ந்துக்கிட்டே இருக்கும். பொருளாதார ரீதியாக மிக கடுமையான கடன் தொந்தரவுகளில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் கடனின் அளவு கண்ட்ரோலில் வந்துடும். பெரிதாக பயப்பட்டுக்க வேண்டிய ஒரு அவசியமும் கிடையாது. சரிங்களா? அப்படியே வட்டிக்கு எப்படி கட்டுறதுன்னு தெரில, இந்த மாதம் இங்கே வாங்கி அங்கே கட்டுறதா, அங்கே வாங்கி இங்கே கட்டுறதான்னு அந்த ஒரு ரொட்டேஷன் மென்டாலிட்டிலேயே இருந்தவங்களுக்கு கூட சேமிக்கிற அளவுக்கு வருமானத்தை கொடுத்து கடனை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். அடுத்து ஹெல்த்துங்க. உடல்நல ரீதியாகவும் மிக கடுமையான பாதிப்புகள் இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த பாதிப்புகளை குறைச்சிரும். ஆரோக்கியம் கொஞ்சம் ஒரு சிலருக்கு வந்து இந்த ஹெவி மெடிசன் எடுக்கிற மாதிரி, இந்த ஆப்ரேஷன்லாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான தொந்தரவு இருந்தவங்க இப்போ அதை பண்ணி ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிரும், ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ ஓவராலாகவே ஆரோக்கியம், பொருளாதாரம்னு இந்த முக்கியமான விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு கொஞ்சம் சிறப்புற அமைகிற ஒரு அற்புதமான காலகட்டம் தான். அதில் பர்டிகுலராக இந்த உயர்கல்வி டிஸ்டர்ப் ஆகிட்டு இருந்தது அல்லது படிக்க முடியாமல் தடையாகிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சிக்கலாம். உயர்கல்விக்கு ஒரு நல்ல காலகட்டம் இது, ஒரு அற்புதமான அமைப்பு. சொந்த மண்ணை விட வெளி மாநிலம் வெளிநாடுன்னு ஏழாம் இடத்துல எப்போ ஒரு வலுவெற்ற கிரகம் அமருதோ, இப்போ ராசிக்கு ஏழு சனி திக்பலம் ஆகிறார், அந்த ஏழா ஏழாம் அதிபதியும் பத்தில் போய் அமைகிறார். பூர்வீகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஓகே, ஆனால் வெளியூர்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமான ஓட்டத்தை கையில் கொடுத்துரும். சரிங்களா? அங்கே வெளியூர் போய் வெளிநாடு போயிட்டு ரெண்டு வருஷத்தில் டப்பு டப்பு டப்புன்னு சம்பாதிச்சு இங்கே வீட்டை கட்டி இடத்த வாங்கி போட்டுரும் அப்படிங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல கோல்டன் பீரியடாக இவங்களுக்கு அமையும். ஆக யாரெல்லாம் வெளிநாட்டில் இருக்கீங்களோ வருமானம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது, இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு கரெக்டான இடத்த பார்த்து வச்சிங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. அதன் அடுத்து தான் பெண்கள்.
இவங்களுக்கு என்னன்னாங்க, இந்த ஆபரண சேர்க்கைகள் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். ஏன்னா நாலுக்கு அதிபதி பத்தாம் வீட்டில் அமர்ந்து நாளையே பார்க்குற அப்படிங்க, ரெண்டையும் பார்க்குறார். ஸோ இது ஆபரண சேர்க்கைக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். நீண்ட நாளாக வீடு கட்டணும், கனவு கனவாகவே போய்கிட்டு இருக்கு, ஆனால் கட்டின பாடு இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த வீடு கட்டுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் நல்லபடியாக ஏற்படுத்தி கொடுக்குற ஒரு காலகட்டம். கடந்த ஒரு ஒன்றரை வருஷமாகவே ஜென்ம ராசியில் கேது இருந்து இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில டிஸ்டர்பன்ஸ், குறிப்பாக பிள்ளைகள் படிப்பில் மந்தமாகிறது, அல்லது படிக்கிறதை விட்டுட்டு மற்ற எல்லா வேலையும் பார்க்குறது, அந்த மாதிரி இருந்தவங்களுக்கு கூட இப்போ கொஞ்சம் பொறுப்பு வந்துடும். அந்த பொறுப்புனால பிள்ளைங்க படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல காலகட்டம். படிப்புலையும் ஏற்றம், பொறுப்பும் வரக்கூடிய காலகட்டம். மேக்ஸிமம் அந்த தவறான ஆக்டிவிட்டீஸுக்குள்ளே இருந்தவங்க கூட கொஞ்சம் மனம் திருந்தி சரியான ஒரு ஆக்டிவிட்டிக்குள்ளே வருகிற ஒரு நல்ல கோல்டன் பீரியடாக இந்த காலகட்டம் அமையும் கன்னியை பொறுத்த மட்டிலும். ஓவராலாகவே இவங்களுக்கு எல்லா விஷயத்துலையுமே நல்லா தான் இருக்குது. ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொல்லமே தவிர, குறிப்பாக பொருளாதாரத்துக்கும் இது ஒரு நல்ல மேன்மையான காலகட்டம் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கிட்டால் போதும். சரிங்களா?
இப்ப எந்தெந்த இடங்கள்ல எல்லாம் கன்னி ராசிக்காரங்க கவனமா இருக்கணும்?
அதாவது ஒரு ரெண்டு மூணு இடங்கள் சொல்லணும்னா அதில் முதன்மையான இடம் மன வாழ்க்கை. இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும், திருமணத்தை கொடுக்கும், வாழ்வின் இந்த ரெண்டு ஆதாரமும் அமையும், அதில் மாற்றம் கிடையாது. ஆனால் அமையும் போதே சின்ன சின்ன கசப்புணர்வோடு அமையிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஆல்ரெடி அமைஞ்சவங்க பல பேர் கசப்பில் இருப்பீங்க, அந்த கசப்புணர்வுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். ஸோ கணவன் மனைவி உறவில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா பல பஞ்சாயத்து கன்னியா ராசிக்காரங்களுக்கு வருமானம், வேலை இதெல்லாம் நல்லா போய்கிட்டு இருக்கும்போது இந்த மன வாழ்க்கை பிரச்சனையினாலேயே வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாமல் போகும். ஸோ அப்போ மன வாழ்க்கையில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடணும். இப்போ இங்கே என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழாம் இடத்துல சனி, எதிர்பார்ப்புகள் அதிகமாக வச்சிங்கன்னா அங்கேருந்து கிடைக்காது. என் கணவர் வந்து கவிதையாக எழுதி எனக்கு கொடுக்கணும், அதுக்கு நீங்கள் வைரமுத்துவை தான் கல்யாணம் பண்ணியிருக்கணும். புரியுதுங்களா? நம்ம ஊரில் இருக்கிற நார்மலான முத்துவை கல்யாணம் பண்ணி ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ நம்ம எது அங்கேருந்து கிடைக்குமோ ரெஸ்பான்ஸ் அதை தான் எதிர்பார்க்கணும். இல்லாத எதிர்பார்த்துக்கிட்டு நம்ம கிடைக்கலன்னு ஏங்கிக்கிட்டு இருந்தால் பிரச்சனையாக போயிடும். எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிறது மன வாழ்க்கைக்கு இந்த காலகட்டத்தில் தலை சிறந்த பரிகாரம். சரிங்களா? இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, இவங்க தொழில் பண்ணுறவங்க குறிப்பாக முதலீடுகள் போடுங்க, அந்த முதலீட்டுக்கு ஏற்ற உழைப்பை பண்ணுங்க. ஆனால் கடனை ஏற்படுத்தி முதலீடு போடாதீங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஆறில் இருக்கிற ராகு கடனை அடைப்பார். நீங்கள் புதுசாக போய் கடனை உருவாக்கிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அது டிஸ்டர்பன்ஸை ஏற்படுத்தும். அப்போ புது கடன்களை ஏற்படுத்தாமல் இருந்துக்கிறது நல்லது. மூணாவது, இந்த காலகட்டம் அடிக்கடி கொஞ்சம் இந்த தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும். அப்போ அந்த தூக்கத்தை கொஞ்சம் முறை முறையாக வச்சுக்கிறது மிக மிக நல்லது. இல்லைன்னா அதனால் ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறது அப்படியே திரும்ப டவுன் ஆகாமல் பார்த்துக்கிடணும். சரிங்களா? நாலாவதாக முக்கியமான விஷயம்னு கேட்டிங்கன்னா, நாலாம் அதிபதி ஏழாம் அதிபதியான குரு போய் பத்தில் அமர்றார். இது வந்து ஒர்க்கில் எப்போவுமே குரு பத்தாம் இடத்துக்கு வந்துட்டாலே அந்த ஒர்க் பண்ணுற இடங்கள்ல ஒரு ப்ரெஷரை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அல்லது நம்ம நல்லவனாக இருக்கணுங்கிறதுக்காகவே பல விஷயத்தில் நம்ம காம்ப்ரமைஸ் ஆகி போக வேண்டியதாக இருக்கும். உங்களுக்கு உங்கள் ப்ரொடியூசரை சாட்டிஸ்ஃபை பண்ணணும், உங்கள் கேமராமேனை சாட்டிஸ்ஃபை பண்ணணும், வந்த கெஸ்ட்டை சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு நம்ம நம்ம சுயத்தையே இழந்துருவோம். அந்த மாதிரி தான் ஒவ்வொரு ஃபீல்டில் இருக்கிறவங்களும் அவங்களை சூழ்ந்து இருப்பவர்களை எப்படியாவது நான் திருப் நான் நல்லா வேலை செய்கிறேன்னு அவங்களுக்கு நான் காட்டிடணும் அப்படிங்கிறதுக்காகவே தன்னை மெனக்கெட்டு எல்லாவற்றையும் பண்ணி கொஞ்சம் அவங்கள அவங்களே நொந்துக்கிடுவாங்க. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த வேலை இருக்கும், வருமானம் வரும், எல்லாமே ஓகே. ஆனால் அந்த மைண்ட் செட் வந்து வேலையில் முழுமையாக இருக்காது. ஸோ அதை மட்டும் ஒரு ப்ரெஷர்லேயே நடிக்க வேண்டியதாக போயிடும் சமயத்தில். அதை மட்டும் கொஞ்சம் பின்பற்றிக்கிடுங்க, அதை பார்த்துக்கிடுங்க. வேறு வழி இல்லை. கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் வேலையை விட்டுறக்கூடாது. அவசரப்பட்டு இந்த இடத்த விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போகலாம், இந்த ஜம்ப் ஆகிற மென்டாலிட்டியை மட்டும் தவிர்த்துக்கிட்டாங்கன்னா கன்னிராசிக்கு நேயர்களுக்கு இன்னும் இது கோல்டான கோல்டன் பீரியடாக மாறி போயிடும். சரிங்களா?
சார், கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வருகின்ற இந்த மூன்று பெயர்ச்சிகளும் என்ன மாதிரியான நன்மைகளை செய்ய காத்திருக்கிறது, எந்தெந்த இடங்கள்லாம் அவங்க கண்டிப்பா கவனமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் ஏஎம்ஆர் சுமங்கலி ஜுவல்லர்ஸ், குகை மற்றும் நான்கு ரோடு, சேலம்.
Taste Daily. Taste the Daily.